ஷைத்தானுடைய மந்திரியா அல்லாஹ் பாதுகாப்பானா. இன்னொருத்த சின்ன ஷைத்தான் எந்திரிப்பானா, அல்லாஹ் காப்பாத்தான். அவன் சொல்லுவானா, நான் ஒருத்தரை மதரசாவுக்கு கல்வி பறிப்பதற்கு போக விடாம தடுத்துட்டேன், ஷைத்தான் எந்திரிச்சு அவனை கூப்பிட்டு அவனுடைய வலது பக்கம் தன்னுடைய வலது பக்கம் உட்கார வச்சிருவான். அவ்வளோ பெரிய டார்கெட் ரெண்டு பேர் ஷைத்தானுக்கு. ஒண்ணு கல்வி கற்க விடாம தடுப்பது, இன்னொன்னு நவுதுபில்லா கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை ஏற்படுத்துவது. ஒரு முஸ்லிம் அவருடைய வீட்டுல கணவனுக்கும் மனைவிக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை கொஞ்சம் பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சகோதரிகளை தாய்மார்களே, அம்மா ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அல்லாஹ் அவர்களை போல நம் பெண்களை அல்லாஹ் ஆக்குவானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போல் நம் ஆண்களை அல்லாஹ் ஆக்குவானாக. சகோதரிகள் தாய்மார்களே, அம்மா ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ் கூட இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோவப்படுறாங்களாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க தெரியுமா? நம்முடைய அம்மாவை கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சு தங்களுடைய இரண்டு விரல்களால் அம்மாவுடைய மூக்கை, புனிதமான கண்ணியமான அந்த மூக்கை பிடிச்சு சொன்னாங்களா, ஆயிஷாவே என் கூட சொல்லுங்க, அல்லாஹும்ம ரப்பன் நபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஹிப் கைத கல்பி வஅஜிர்னி மின் முதில்லாத்தில் ஃபிதன். இந்த வார்த்தையை சொன்ன உடனே அம்மா சொல்றாங்க ரலியல்லாஹு அன்ஹா, என்னுடைய மனசுல இருந்த கோவெல்லாம் போயிருச்சு. ஆனா எங்கே சண்டை வரல? சஹாபாக்கள் வீட்டுல சண்டை இல்லையா? அம்மா ஃபாத்திமாவுடைய வீட்டுல சண்டை இல்லையா ரலியல்லாஹு அன்ஹா? அலி இப்னு அபி தாலிப் அம்மா ஃபாத்திமா மேல கோச்சிக்கலையா ரலியல்லாஹு அன்ஹு? உமர் பின் ஹத்தாப் தன் மனைவியை கோச்சிக்கலையா? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுமா தன்னுடைய மனைவியை கோச்சிக்கலையா? ரசூலுல்லாஹ்வுக்கு ரசூ தன்னுடைய மனைவிமார்கள் கோபம் மேல கோபம் வரலையா? ஆனா நம்ம கோபத்துக்கும் நம்முடைய வீட்டு பிரச்சனைக்கும் அவங்களுடைய வீட்டுக்கு பிரச்சனைக்கும் வானத்துக்கும் பூமிக்குள்ள வித்தியாசம் இருக்கே. என்ன காரணம்? நம்ம பிரச்சனையில தீன் இல்லை, அவங்க பிரச்சனையில தீன் இருக்கு. ஆனா மூணு மூணு மாசம் மூணு மூணு பிறைகள் பார்த்து வீட்டுல சகோதரிகளே அடுப்பு எரியாது, பட்டினியா இருப்பாங்க, பசியா இருப்பாங்க. அல்லாஹ் விளங்க தௌஃபீக் செய்வானாக. ஆனா சந்தோஷமா ஒற்றுமையா இருப்பாங்களே. இன்னைக்கு வேஸ்ட் ஆகாம ஒரு நாள் கூட இருக்கிறது இல்லை. நம்ம வீட்டுல சமைக்கிற சாப்பாடு வேஸ்ட் ஆகாம இருக்கிறதே இல்லை. டஸ்ட்பின் பார்த்தா அல்லாஹு அக்பர், ஒரு விஷயம் ஒரு செய்தி ஞாபகம் வந்துருச்சுமா, கொஞ்சம் கவனமா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு முஸ்லீம் தன்னுடைய சாப்பாடை தன்னுடைய தட்டுல சாப்பிட்டு தட்டுல பருக்கைகள் உணவு அந்த பதார்த்தங்கள் மிச்சம் வச்சுட்டாரு சொன்னா அல்லாஹ் அக்பர், ஷைத்தான் உடனே அந்த தட்டை ஆக்கிரமிப்பு செஞ்சுக்கிறான். ஹதீஸ் இது, ஷைத்தான் அந்த தட்டை ஆக்கிரமிப்பு செஞ்சுக்கிறான். அந்த உணவில் உள்ள பரக்கத்தை திருடி திருடி நக்கி நக்கி சாப்பிடுவான். அல்லாஹ் அக்பர். அந்த தட்டுல சுத்தி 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 தட்டுல சாப்பிட்டு சாப்பிட்டு கடைசியா அல்லாஹ் பாதுகாக்கணும், அந்த தட்டுல சிறுநீர் கழிச்சிருவான்.
ஹதீஸ்ல வருது, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹ் அமல் செய்ய தௌஃபீக் செய்வானாக. ஹதீஸ்ல வருது, அந்த தட்டு சொல்லுதான், அல்லாவே எப்படி இவன் என்னை ஷைத்தானிடத்தில் ஒப்படைத்தானோ நீயும் இவனை ஷைத்தானிடத்துல ஒப்படைச்சிருன்னு பத்வா செய்யும்.
அல்லாஹ்.
நாம சாப்பிட்ட தட்டே நம்மளை பத்வா செஞ்சா, அம்மா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம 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 நிலைமை யார் காப்பாற்ற முடியும்? நம்ம நிலைமை யார் காப்பாற்ற முடியும்? மூணு மூணு பிறைகள் பார்த்துடுவாங்க, வீட்டுல அடுப்பு எரியாது. ஆனா சந்தோஷம் பாத்தீங்கன்னா அல்லாஹு அக்பர். ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில புன்னகை தங்க அவங்களுடைய புனிதமான முகத்துல மாறவே இல்லை, அப்படியே இருந்துச்சு புன்னகை, எப்பவுமே புன்னகை. இன்னைக்கு புன்னகைக்கிற முகம் பார்க்கறது அபூர்வமா இருக்கு. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை பார்த்தா புன்னகைக்கணுமா? ஒண்ணு முறைச்சி பார்க்கறாரு, இல்ல பார்க்கவே பிடிக்கலங்கிறார். அல்லாஹ் அக்பர், பார்க்கவே பிடிக்கல, மூஞ்சியே பார்க்க பிடிக்கலங்கிறார். இன்னா லில்லாஹி. சின்ன சின்ன பிரச்சனைகளுக்குள்ள சண்டை. ஏங்க நவுதுபில்லா நம்ம வீட்டுல இவ்வளோ ஷைத்தானுடைய படையை விட்டுட்டோமே. சகோதரிகளே, ஒரு விஷயம் சொல்றேன், கொஞ்சம் கவனமா கேளுங்க. ஒரு முஸ்லீமான ஆண் தூங்கி எந்திரிக்கிறார், வீட்டை விட்டு வெளியே வர்றார். ஹதீஸ்ல வருது, நான் கொஞ்சம் விளக்கமா சொல்றேன், ஹதீஸுடைய வார்த்தை சுருக்கமா இருக்கு, நான் கொஞ்சம் விளக்கமா சொல்றேன் கேளுங்க. அவருடைய வீட்டு வாசல்ல ரெண்டு பேர் நிற்பாங்க, ரெண்டு பேர் கையில ரெண்டு கொடி இருக்கும், ஒரு மலக்கு ஒரு ஷைத்தான். இப்போ இவர் காலையில எந்திரிச்சு வீட்டை விட்டு வெளியே போகும்போது இவருடைய போக்கிடம் அந்த திசையை பார்ப்பாங்க. இவர் மஸ்ஜிதை நோக்கி போனார் சொன்னா அந்த மலக்கு இவருடைய வல வலது கையில ஒரு கொடியை கொடுப்பாரு, வெள்ளை நிற கொடியை கொடுப்பாரு, ஈமானுடைய கொடியை கொடுப்பாரு. இந்த ஆண் அந்த கொடியை எடுத்துக்கொண்டு அந்த நாள் முழுக்க எங்கெல்லாம் போறாரோ அங்கெல்லாம் இவர் நடந்து போவாரு. இவர் வலது கையில அந்த கொடி இருக்கும். மலக்குமார்கள் எல்லாம் சாட்சி சொல்லுவாங்க, இவர் அல்லாஹுடைய, இவர் மூமின், இவர் அல்லாஹ்வை நம்புறவர், இவருக்கு உதவி செய்யணும்னு சொல்லி மலக்குமார்கள்லாம் சாட்சி சொல்லுவாங்க. ஒரு ஆண் காலையில எந்திரிச்சு அல்லாஹ் நம்முடைய சகோதரர்களை பாதுகாப்பாராக, அவருடைய முதல் திசை கடை தெருவாக அல்லது வேறு இடமாக இருந்தால் அல்லாஹ் நம்முடைய சகோதரர்களை பாதுகாக்கணும். ஷைத்தான் சந்தோஷப்பட்டு நௌசுபில்லா அவனுடைய இடது கையில ஒரு கொடியை கொடுப்பான், அல்லாஹ் காப்பாத்தணும். இப்போ இந்த மனுஷன் ஷைத்தானுக்கு தளபதி, எல்லா ஷைத்தான்களும் இவன் கூட இருப்பான், அவங்க எல்லாம் சின்ன ஷைத்தான். அப்ப கொடி வச்சிருக்கிறவ யாரு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு பெண்மணிக்கு தன்னுடைய கணவர் மீது, தன் சகோதரன் மீது, தன் மகன் மீது, தன் தந்தை மீது இந்த மாதிரி ஹதீஸுடைய பார்வை வந்துருச்சு. ஆஹா, என் கணவர் இன்னைக்கு முக்கியமான பிசினஸ் மீட்டிங்க்கு போறாரு, காலையில முதல்ல மஸ்ஜிதுக்கு போகணும், கவலை வந்துருச்சு. என் மகன் இன்னைக்கு எக்ஸாம் எழுத போறாரு, இன்னைக்கு முதல்ல மஸ்ஜிதுக்கு போகணும், இல்லைன்னா எக்ஸாம் ஹால்ல போய் ஷைத்தான் கொடியை வச்சுட்டுல உட்கார்ந்து இருப்பான்.
என் சகோதரன் இன்னைக்கு எனக்காக இந்த விஷயத்துக்கு உதவி செய்ய போறாரு. அடே முதல்ல மஸ்ஜிதுக்கு போனாதானே மலக்குடைய கொடி, ரஹம் ஈமானுடைய கொடி கையில இருக்கும். ரொம்ப பயமா இருக்க ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. ஹதீஸ்ல வருது, தொழுகையுடைய நேரம் வந்த உடனே ஒரு மலக்கு வாங்க சொல்றதுக்கு முன்னால் அறிவிப்பு செய்றாரு, ஓ மனிதர்களே, உங்களுக்காக மூட்டப்பட்ட நெருப்பை அணைப்பதற்காக எழுந்து செல்லுங்கள். உங்களுக்காக மூட்டப்பட்ட நெருப்பை அணைப்பதற்காக எழுந்து செல்லுங்கள். ஒரு மனுஷன் பேர் அப்துல்லாவோ அப்துல் ரஹ்மானோ ஏதோ ஒண்ணு இருக்குதுன்னு சொன்னா, சகோதரிகளே தாய்மார்களே, தொழுகை நேரம் வந்துச்சு, இவருடைய பெயர்ல நரகத்துல ஒரு வீடு, ஒரு ஒரு இடம் எரிக்கப்படுது. இப்போ இந்த மனுஷன் தொழுதுட்டாருன்னா அல்லாஹ் அணைச்சிருவான். தொழுகலைன்னா, இவர் தொழுகையை விட்டுட்டாருன்னா, ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, நபி, நம்முடைய நபி இதெல்லாம் பார்த்தாங்க. வீடு அமைக்கக்கூடிய விஷயம், விதம், அட நிக்கா முடிக்கிற விதம், குழந்தை எடுத்து கொஞ்சிற விதம், குழந்தை எப்படி கொஞ்சணும், எங்க முத்தம் கொடுக்கணும், குழந்தைகிட்ட என்ன சொல்லி பேசணும்,
பிஸ்கெட்டும் டீ எடுத்து.
குழந்தைகிட்ட என்ன சொல்லி பேசணும், கணவன் மனைவிட்ட எப்படி பேசணும், மனைவி கணவனிடத்துல எப்படி பேசணும், வெளியிலிருந்து வர வரக்கூடிய கணவனை மனைவி எப்படி வரவேற்கணும், கணவன் வெளியிலிருந்து வீட்டுக்கு வரும்போது தன்னை எப்படி தயார்படுத்திட்டு வரணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வரும்போது மிஸ்வாக் செஞ்சுட்டு வருவாங்க. அல்லாஹ் அந்த சுன்னத்தை இந்த உம்மத்தில ஒவ்வொரு மனுஷன்ட்டையும் அல்லாஹ் ஹயாத்தாக்குவானா. எப்படி தயாராகி வருவாங்க.
ஆ.
இவ்வளோ பெரிய பெரிய நியாமத்துகள் சகோதரிகளே இன்னைக்கு இந்த உம்மத்தை இழந்து அல்லாஹ் அக்பர் வீடுகள் எல்லாம் நரகத்துடைய ஓலங்களாக ஆயிடுச்சு. கபரு பா மாறி ஆயிடுச்சு வீடு. அம்மா ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. ஒரு பெண்மணி வீட்டில் சமையல் செய்கிறாங்க. சமையல் செய்யும்போது கொஞ்சம் சமையல் பாத்திரங்கள்ல சத்தம் அதிகமாயிடுச்சு. வேணும்னே செய்கிற மாதிரி செய்கிறாங்க. உலமாக்கள் சொல்றாங்க, இது ஷைத்தானுக்கு இசை, இது ஷைத்தானுக்கு இசை. அந்த பாத்திரத்துடைய ஓரத்துல இந்த பாத்திரத்தில் சத்தம் வர்ற வர்ற வர தேவையான சத்தம் வருது, அது வேற விஷயம். கோவத்துல சில பேர் பார்த்தீங்கன்னா டமால் டமால் உடைப்பாங்கல்ல, வேணும்ட்டே த பர்த்தன் என்ன சொல்றது, சா பாத்திரத்தை கீழே டமால்னு வைப்பாங்க. அப்ப புரிஞ்சுக்கணும், ஆ ஓ புருஷன் மேல கோவமா இருக்கிறாங்க.
புருஷன் மேல கோவமா இருக்கு.
இந்த சத்தங்கள் எல்லாம் இருக்குல்ல, அல்லாஹ் காப்பாற்ற. இது ஷைத்தானுடைய இசையை.
அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ்
ஷைத்தான் என்ன செய்வானா, அந்த பாத்திரத்துடைய ஓரத்துல நடனமாடி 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 இந்த அம்மா நவுது பில்லா சமைச்சு முடிச்ச உடனே அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அந்த உணவு பதார்த்தத்துல சிறுநீர் கழிச்சிருவான்.
அல்லாஹ்
இப்ப இதை சாப்பிட்றவங்களுடைய ஈமானுடைய நிலைமை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
அல்லாஹ்.
ஆண்களுக்குரிய தீன், பெண்களுக்குரிய தீன். ஆனா வாழ்க்கை தாமா தீன், தொழுகை மாத்திரம் தீன் இல்லம்மா, வாழ்க்கை தாமா தீன், முழு வாழ்க்கை தீன். ஆனா செருப்பு சரியா போடல, அல்லாஹ் காப்பாத்தணும். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொடுத்த முறைப்படி செருப்பு போடல, உயிருக்கே ஆபத்தாயிரும்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
வீட்டை விட்டு வெளியே போகும்போது எந்த காலை வச்சு வெளியே போகணும், அதுல எவ்வளவு பெரிய ஹிக்மத் இருக்கு. டாய்லெட்டுக்குள்ள போகும்போது எந்த காலை வச்சு உள்ள போகணும், அதுல எவ்வளவு பெரிய பாதுகாப்பு இருக்கு. ஹபீஸ்ன்னு ஒருத்தர் இருக்கிறான், ஹபீஸ் அவன் அவனை விட்டும் அல்லாஹ் உங்களுடைய என்னுடைய உள்ளத்தை அல்லாஹ் பாதுகாப்பானாக.
ஆமீன் ஆமீன்.
ஹபீஸ்னு ஒருத்தர் இருக்கிறான், இவனுடைய இருப்பிடமே டாய்லெட் தான். அவனுக்கு அவன் அவனுடைய அவன் யாருக்குள்ள நுழைஞ்சிட்டானோ, அவனுடைய சேட்டை யாருக்குள்ள நுழைஞ்சிருச்சோ, ரெண்டு அடையாளம் சொல்றேன் கேளுங்க. ஒரு அடையாளம் என்ன சொன்னா, அல்லாஹ் காப்பாத்தணும், நஃப்ஸு அடக்கவே முடியாது அவனால. இதுவும் சாப்பிடணும், அதுவும் சாப்பிடணும், இதுவும் வாங்கணும், அதுவும் வாங்கணும், யூஸ் பண்றோமோ இல்லையே வீட்டுல வச்சிருக்கணும். யாருக்கு எனக்கு உபயோகமாகுதோ இல்லையோ அடுத்தவங்களுக்கு உபயோகமாயிடக்கூடாது. எனக்கு உபயோகமாகுதோ இல்லையோ அடுத்தவங்களுக்கு உபயோகமாயிடக்கூடாது, என்கிட்ட இருக்கணும். ரெண்டாவது ஒரு தன்மை என்ன சொன்னா அவன்கிட்ட அல்லாஹ் காப்பாற்றணும். எவ்வளோ நல்ல விஷயம் கேட்டாலும் எல்லாம் கேட்டுட்டு அந்த மனுஷன் சொல்லுவான், ஹஜ்ரத் சொன்னதெல்லாம் சரிதான், ஆனா இந்த காலத்துக்கு செட் ஆகாதுன்னு. நல்லது ஏற்கக்கூடிய தன்மை போயிடும். இது ஹபீஸ் யாருக்குள்ள வந்துட்டானோ நவுதுபில்லா, யாருக்குள்ளே ஹபீஸுடைய இன்ஜெக்ஷன் விஷம் வந்துருச்சோ அவனுக்குரிய தன்மை. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், டாய்லெட்குள்ள போகும்போது இவன்கிட்ட இருந்து பாதுகாப்பு கேட்டுட்டு போங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
பிஸ்மில்லா அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹுபுசி வல் ஹபாயிஸ். ஆண் ஹபீஸ், பெண் ஹபீஸ், அவர்களை விட்டும் யா அல்லாஹ் என்னை பாதுகாப்பாயாக, நான் பாதுகாப்பு கேட்டுட்டு உள்ள போறேன். ஒரு டாய்லெட் போறதுக்குள்ள நம்முடைய வாழ்க்கையிலே இவ்வளோ முக்கியமான அம்சம் அடங்கி இருக்குன்னு சொன்னா சகோதரிகளே தாய்மார்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம வாழ்க்கையில தீன் வந்துருச்சுன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உலகத்துல உலகத்துல அல்லாவும் ரசூலும் பெண்களுக்கு கொடுத்த அளவுக்கு கண்ணியம் அல்லாஹ் மேல சத்தியமா யாரும் கொடுக்க கிடையாது. உங்களுடைய முந்தானையை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றாங்க, யா அய்யுஹன் நபி குல் லி அஸ்வாஜிக வ பனாதிக வ நிசாஇல் முஃமினீன் யுத்னீன அலைஹின்ன மின் ஜலாபீபிஹின். உங்களுடைய முக்காடு, உங்களுடைய முந்தானை, உங்களுடைய கொலுசு, உங்களுடைய வளையல், உங்களுடைய ஆடை. ஆனா அல்லாஹ் எவ்வளவு கண்ணியமா நம்மளை படைச்சிருக்கிறான், அல்லாஹ் எவ்வளவு கண்ணியம் பெண்களுக்கு கொடுத்திருக்கிறான். இவ்வளவு பெரிய சத்தியம் உம்மத்துக்கு தெரியாததின் காரணமா நவுது பில்லா இன்னைக்கு முஸ்லிம்கள் பெண்கள் சொல்றாங்க, அல்லாஹ் காப்பாத்தணும், இஸ்லாத்துல பெண்களுக்கு மரியாதை இல்லைங்கிறாங்க. ஒரு ஹதீஸ் சொல்றேன், வீட்டுல இப்ப சொல்லாதீங்க, அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய ரசூலுடைய பயம் வந்த பிறகு சொல்லுங்க. ஒரு ஆண் தன்னுடைய மனைவியுடைய முகத்துல அல்லது தன் வீட்டு பெண்மணியுடைய முகத்துல நவுது பில்லா அரைஞ்சிட்டாரு சொன்னா அல்லாஹு அக்பர், ஹதீஸ் சொல்லுது, அவருடைய ஒரு அமலை கூட அல்லாஹ் தஆலா வானத்தின் பக்கம் உயர்த்த மாட்டான். அவர் மீது மலக்குமார்கள் பத்துவா செய்றாங்க. இதை விட பாதுகாப்பு யார் கொடுக்க முடியும் உலகத்துல? இந்த ஹதீஸை வீட்டுல போய் தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க. அவங்கள்ட்ட அல்லாஹ்னா யாருன்னு புரிய வைக்கணும் இன்ஷா அல்லாஹ். ரசூல்னா என்னன்னு புரிய வைக்கணும், தீன்னா என்னன்னு அவங்களுக்கு நம்ம நாம நாம அமல் செஞ்சு காட்டணும் இன்ஷா அல்லாஹ். இந்த தவறான அபிப்பிராயம் இருக்குல்ல, தீன்னா என்னங்க தொழுகிறது, தீன்னா என்னங்க நோன்பு வைக்கிறது, தீன்னா என்னங்க ஜக்காத் கொடுக்கிறது, தீன்னா என்னங்க ஹஜ் செய்யறது, இதுக்கு மேல தீன்னா என்னன்னு நமக்கு பதிலே தெரிய மாட்டேங்குது இல்ல. உலகம் முழுக்க இன்ஷா அல்லாஹ் நம்ம அமல் செஞ்சு காட்டணும். ஆனா செருப்பு போடுறது தீன், நிக்கா முடிக்கிறது தீன், குழந்தை பெற்றெடுப்பது தீன், வீட்டுக்குள்ள கிச்சன்ல சமையல் செய்யக்கூடிய முறையில இருக்கு தீன். எந்த பேஸ்ட் யூஸ் பண்ணணும் தீன் சொல்லுது, கம்பெனி பேரை சொல்லல, கம்பெனி பேரை சொல்லல. பிரஷ் எப்படி இருக்கணும் தீன் சொல்லுது. ஆண்கள் கண்ணில் சுர்மா போடுவாங்க, பெண்கள் கண்ணில் சுர்மா போடுவாங்க. அல்லாஹ் நம்முடைய கண்களிலே அல்லாஹ் தாலா சுன்னத்துடைய நூரை நிரப்புவானாக.
ஆமீன்.
அல்லாஹ் நம்முடைய பார்வைகளில் சுன்னத்தை அல்லாஹ் ஹயாத்தாக்குவானாக.
ஆமீன்.
சகோதரிகளே தாய்மார்களே, சகோதரிகளே தாய்மார்களே, சுர்மா எப்படி போடணும் இந்த உம்மத்து மறந்து போச்சே. இவ்வளவெல்லாம் கோட்டை விட்டுட்டு நவுது பில்லா இன்னைக்கு முஸ்லீம் சொல்றாரு, நானும் துவா கேட்டு கேட்டு பார்த்தேன், அல்லாஹ் கொடுக்குற மாதிரி இல்லை, அதனால நவுது பில்லா நவுது பில்லா பயமா இருக்கு, இது மஸ்ஜித் இல்லை, அதனால தைரியமா சொல்றேன், அதனால வட்டிக்கு வாங்கிட்டேங்கிறார். அல்லாஹ்
அல்லாஹ் அல்லாஹ்.
அல்லாவா கொடுக்கல, அல்லாவா கொடுக்கல. குடத்தை கவுத்தி வச்சுட்டு குழாயை திறந்து விட்டார். குடத்தை கவுத்தி வச்சுட்டு குழாயை திறந்து விட்டார். இப்ப எத்தனை நாள்ல நிரம்பும் தண்ணி?
வாயில ஹராம வச்சுட்டு துவா கேட்கிறாரு, குடத்தை கவுத்தி வச்சு தண்ணி கேட்கிற மாதிரி. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், லியப்லுக ஃபாஹு வமா ஹுவ பிபாலிகி வல்லதீன தத்ஊன மின் தூனில்லாஹ் லா யஸ்தஜீபூன லஹும் பிஷைஇன் இல்லா கபாசித்தி கஃபைஹி இலல் மாஇ லியப்லுக ஃபாஹு வமா ஹுவ பிபாலிகி. சகோதரர்களே, தாய்மார்களே, இந்த தீன் என்னன்னு நாம இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில ஹண்ட்ரட் பர்சன்ட் நியத் செய்யுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் அமல் செஞ்சு உலகத்துக்கு ஒரு பெரிய பாவத்தை நான் சொல்றேன், தயவு செஞ்சு தப்பா நினைச்சுக்காதீங்க, தப்பா நினைச்சுக்காதீங்க. பெரும் பாவங்கள், ஒரு பாவம் என்ன தெரியுமா? தீன்தாரி தன்னுடைய வாழ்க்கையில தீன்தாரி தன்னுடைய வாழ்க்கையில உலகத்தில் உள்ள மனுஷனை பார்த்து ஆசைப்படுறக்கூடிய பாவம் இருக்கு பாருங்க, இது ஆகப்பெரிய பாவம் பாவம். அல்லாஹ் கொடுத்த கலிமா இருக்கு. ஆனா இந்த கலிமாவுடைய வார்த்தைக்கு முன்னால உலகத்துல எந்த எந்த சக்திங்க நிக்க முடியும்? பிஸ்மில்லா சொல்லுங்க, பிஸ்மில்லா.
பிஸ்மில்லா.
உங்களுடைய எச்சிலுக்கு கூட அல்லாஹ் ஷிஃபாவுடைய தன்மையை கொடுத்துட்டாங்க. பிஸ்மில்லா சொன்ன உடனே எச்சில புனிதமாக்குதுங்க பிஸ்மில்லா. இதுக்கு இதை விட பெரிய சக்தி உலகத்துல என்னங்க இருக்கு? இவ்வளோ பெரிய சக்தியை குர்ஆனை, ஹதீஸ, சுன்னத்தை, கலிமாவை, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை கையில வச்சுக்கிட்டு அல்லாஹ் காப்பாற்றணும். பிச்சை காசு, இந்த பில்டிங்கை பார்த்து ஆசைப்படுறோம், இந்த காரை பார்த்து ஆசைப்படுறோம், இந்த நகையை பார்த்து ஆசைப்படுறோம். ஆனா இது எல்லாம் உங்களுக்கு அடிமை. இதெல்லாம் நீங்க நாம கையை தூக்க தேவையில்லை, நாம பார்க்க தேவையில்லை, அல்லாஹ் நம்ம காலு கீழே கொண்டு வந்து கொட்டுவாமா. தீனை மாத்திரம் கையில பிடிச்சிக்கங்க, ரசூலுடைய சுன்னத்தை மாத்திரம் கையில பிடிச்சிக்கங்க. இப்ப இவ்வளோ பெரிய சக்தியை கையில வச்சுக்கிட்டு அல்லாஹ் காப்பாத்தணும். துனியாவை பார்த்து ஆசைப்படுறதற்கு பாருங்க, இது ஆக பெரிய துரோகம். இது ஷைத்தான் தீன்தாரிகள்கிட்ட வந்து தொழுகையை விடுன்னு சொல்ல மாட்டான். அல்லாஹ் காப்பாத்தணும். ஹஸ்ரத் ஆலிம் சாட்டை வந்து நௌதுபில்லா ஷராப் பீலே, தமிழ் में क्या बोलते हैं,
சாராயம் குடிங்க, மது மது குடி,
மதுவை குடிச்சிக்கன்னு சொல்ல மாட்டான், டிவி பாருன்னு சொல்ல மாட்டான். மதரசால ஓதுற பிள்ளைகிட்ட வந்து நௌதுபில்லா ஹராம் சொல்ல ஞாபகப்படுத்த மாட்டான்.
ஹரம்.
அவன் உங்கள்கிட்டயும் என்கிட்டயும் ஒரு ஒரு வேலை செய்வான். அவன் பெரிய கிரிமினல். அவன் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அவன் என்ன செய்வான் தெரியுமா? நம்ம பெண்ண என் சகோதரிகிட்ட வந்து சொல்லுவான், நீயும் தான் பொண்ணு, அந்த பொண்ணை பாரு எவ்வளோ ஸ்டைலா இருக்கு, அந்த பொண்ணை பாரு, எவ்வளோ கோச்சுக்காதீங்க, எவ்வளோ டிகிரி வாங்கியிருக்கு. அந்த பொண்ணை பாரு, அந்த கல்யாண மண்டபத்துல என்ன ஸ்டைல் அழகா இருக்குது, மேக்கப்பா மேக்கப்ல இருக்குது.
மேக்கப் மேக்கப் போட்டுருச்சு, லிப்ஸ்டிக் போட்டுருச்சு.
இது உள்ளத்துல வந்துருச்சு. அல்லாஹ் காப்பாத்தணும். குர்ஆனுடைய பிரகாசம் வெளியே போயிடும்.
அல்லாஹ் அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் நீங்க ஆசைப்படுங்க, உங்களை பார்க்கிற ஃபேஷன் பெண்கள் ஆசைப்படணும். இன்ஷா அல்லாஹ் இந்த மதரசால ஓதுற ஃபாத்திமா மாதிரி நான் ஆயிரணும், இந்த மதரசால ஓதுற உம்மஹானி மாதிரி நான் ஆயிரணும், ஹதீஜா மாதிரி நான் ஆயிரணும். என்ன வாழ்க்கைங்க, ஆஹா என்ன வாழ்க்கைங்க. கையை தூக்குனா துனியா இருட்டாயிடுது.
இந்த மதரசா பேர் ஆயிஷா, ஆயிஷா மாற்றி மாற்றி.
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மதரசா மாறினா அதுல ஓதுற பெண்கள் மாறி நான் ஆயிரணும். ஆனா கணவருக்கு வருமானம் இல்லைங்க. என் சகோதரி முசல்லா விரிச்சு தொழுதாங்க. ஆஹா அல்லாஹ் வருமானத்துக்கு எவ்வளவு பரக்கத் செஞ்சுட்டாங்க.
அல்லாஹ் அல்லாஹ்.
எங்க மதரசால ஒரு பொன் பெண்மணி ஓதுனாங்க. நாலு வயசு வரைக்கும் புள்ள பேசல, நாலு வயசு வரைக்கும் புள்ள பேசல.
தண்ணி.
அந்த பெண்மணி என்ன செஞ்சாங்க தெரியுமா? சுபஹானல்லாஹ், அல்லாஹ் அக்பர், ஹிம்மத் ஹாரேஷ் நஹி, தோல்வியை ஒத்துக்கவே இல்லை. அழுக தொழுக அழுக தொழுக அழுக தொழுக. அல்லாஹ் அக்பர். நாலாவது வயசுல அந்த பையன் லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னான்.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அல்லாஹ். நான் தண்ணி பண்ண கொடுங்க.
சகோதரிகளே, தாய்மார்களே, நீங்க துனியாவுடைய மகாராணிகள், ஆகிரத்துடைய அரசிகள் நீங்க. இன்ஷா அல்லாஹ் ஆகிரத்துடைய அரசிகள். உலகத்துல எதையும் பார்த்து ஆசைப்பட்டுறாதீங்கம்மா. துனியா உங்களை பார்த்து ஆசைப்படும், ஏமாந்துடாதீங்க. இன்ஷா அல்லாஹ் நான் சொல்றேன் கேளுங்க, உங்களை பார்த்து சொர்க்கம் ஆசைப்படும். யா அல்லாஹ் இவங்களை எனக்குள்ள அனுப்பு,
இன்ஷா அல்லாஹ். அமீன்
இவங்களை எனக்குள்ள அனுப்பு. அவ்வளோ பெரிய சக்தி உங்கள்ட்ட அல்லாஹ் கொடுத்துருக்காங்க. தயவு செஞ்சு வீணாக்கிறாதீங்க, தயவு செஞ்சு வீணாக்கிறாதீங்க. இன்ஷா அல்லாஹ் நாம தீன நம்முடைய ஆடையாக, நம்முடைய வார்த்தையாக, நம்முடைய வீடாக, நம்முடைய நம்முடைய ஆதத்தாக, பழக்கமாக நாம தீனை ஆக்கிட்டா இன்ஷா அல்லாஹ் அந்த சஹாபியா பெண்மணிகள் எப்படி அல்லாஹ்வுடைய உதவியை கேட்டு வாங்கினாங்களோ, எப்படி அல்லாஹ்வுடைய உதவியை அல்லாஹ் அக்பர் தங்களுக்குள்ளேயே வச்சுக்கிட்டாங்களோ, அந்த மாதிரி இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வீடுகள், உங்களுடைய வீடுகள், நம்முடைய வீடுகள் அல்லாஹ் சொர்க்க பூஞ்சோலைகளாக ஆக்கிடுவான் இன்ஷா அல்லாஹ்.
அமீன்.
அதனால நான் ஆரம்பத்துல ஒரு ஆயத் ஓதுனேன், யா அய்யுஹல்லதீன ஆமனு தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா. அழகான தௌபா செய்யுங்க. அழகான தௌபானா என்ன தெரியுமா? சுப்ஹானல்லாஹ், இத்தனை நாள் நான் எதை எதையோ ஆசைப்பட்டேன், அல்லாவே நீ இருக்க நான் ஏன் மத்ததை ஆசைப்படணும்? அதனால இன்ஷா அல்லாஹ் உன்னை தவிர நான் வேற எதையும் ஆசைப்பட மாட்டேன். தௌபா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். நம்முடைய வீடுகள்ல தீனுடைய விளக்கை ஏற்றி வைப்போம் இன்ஷா அல்லாஹ். உடனே மாற முடியாது. உடனே மாறிட முடியுமா? இல்ல, உடனே மாற முடியாது. ஆனா உடனே நீயே செய்யலாம், உடனே முயற்சி ஆரம்பிக்கலாம். மதரசா விட்டு வெளியே வரும்போது, வீட்டை விட்டு வெளியே வரும்போது எனது காலை முன் வச்சு வெளியே வரணும். என்னுடைய தலைமுடி இன்ஷா அல்லாஹ் என் கணவர், என் சகோதரர், என் தந்தை, என் மகன் இவர்களை தவிர யாருக்கும் காட்ட மாட்டேன். துனியா என்ன செய்யும்? திடீர்னு ஒரு கேள்வி கேட்கும். ஆமா, ரொம்ப நாளா இப்போதான் இவங்களுக்கு வந்துச்சு, என்னென்னமோ சொல்லுவாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு தன்மை சொல்றான், மூமின்கள்ட்ட ஒரு தன்மை இருக்கான். வலா யகாஃபூன லௌமத லாயிம், நிந்தனை செய்பவர்களுடைய நிந்திப்பை இவர்கள் பொருட்படுத்த மாட்டார்கள். அப்படியா? தெரியாது, இத்தனை நாள் தெரியல, இப்ப தெரிஞ்சுக்கிட்டேன். இத்தனை நாள் தெரியல, இப்ப தெரிஞ்சுக்கிட்டேன். இத்தனை நாள் செய்யல, இப்ப செய்யல, நீங்களும் செய்யுங்க. கொஞ்சம் கொஞ்சமா, கொஞ்சம் கொஞ்சமா, கொஞ்சம் கொஞ்சமா இன்ஷா அல்லாஹ் நாம நம்முடைய வாழ்க்கையில தீனை கொண்டு வர முயற்சி செய்யணும். அந்த தீன் நம்முடைய வாழ்க்கையில வரத்துக்குரிய ஒரு அழகான ஸ்தாபனம், ஒரு அழகான இடம் தான் இந்த மதரசா. அல்லாஹ் இந்த மதரசாவை கியாமத் வரைக்கும் ஆபாதாக்குவானா.
ஆமீன்.
இதில் யாரெல்லாம் முயற்சி செஞ்சாங்களோ, யாரெல்லாம் முயற்சி செஞ்சு கொண்டிருக்காங்களோ, ஓதுவதின் மூலமா, ஓதி கொடுப்பதின் மூலமா, அவர்களை நிர்வகிப்பதின் மூலமா யாரெல்லாம் முயற்சி செய்கிறாங்களோ அல்லாஹ் அவங்களுடைய வாழ்க்கையில பரக்கத் செய்வானாக, அவங்களுடைய மௌத்தை அல்லாஹ் பரக்கத் செய்வானாக.
ஆமீன்.
சகோதரிகளே, தாய்மார்களே, இது இன்ஷா அல்லாஹ், இது இன்ஷா அல்லாஹ் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆபாதாக்கி நீங்க காட்டுங்க.
ஆமீன்.
உங்களை கொண்டு உங்களுடைய சகோதரிகள், உங்களுடைய தோழிகள், நீங்க கையை பிடிச்சி பிடிச்சி கூட்டு வந்து மனசால விட்டுருங்க. இன்ஷா அல்லாஹ் உங்க கையை ரசூலுல்லாஹ் பிடிச்சி கொண்டு போய் சொர்க்கத்தை சேர்த்துருவாங்க.
அல்லாஹ். ஆமீன். ஆமீன்.
இது சாதாரணமா நினைச்சிடக்கூடாது. இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நாம் எதை பேசணுமோ எதை கேட்டோமோ அதை விட அதிகமாக அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் எல்லா முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.